வணக்கம். 60கள்ல இலங்கையின் வடக்கு மாகாணத்தையே உலுக்குன ஒரு சம்பவத்தை தான் இன்றைக்கு நாங்க ஆழமா பார்க்க போறோம். கிளிநொச்சி பக்கத்துல இருக்கிற உருத்திரபுரம் என்ற ஒரு சின்ன கிராமம். அமைதியா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருந்த அந்த கிராமத்தின் பெயர் திடீரென்று ஒரு நாள் அம்போஜ நாட்டுக்கும் தெரிஞ்சது.
காரணம் ஆமா.
ஒரு கொலை. ஆனா இது ஒரு சாதாரண கொலை இல்ல. காணாம போன ஒரு கோயில் பூசகர், ஊரைய குழப்புன ஒரு கடிதம், கனவுல வந்த ஒரு வாக்கு.
இப்படி நிறைய மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு வழக்குது.
நீங்க தந்திருக்கிற இந்த தகவல்களை வச்சு உருத்திரபுரத்துல உண்மையிலே என்ன நடந்தது என்று இந்த கதையின் மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்னா அழுப்போம்.
ஆமா, மேலோட்டமா பாக்கேக்க இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடந்த ஒரு குற்றம் மாதிரி தெரியுது. ஆனா உண்மையில இஞ்ச இருக்கிற ஆச்சரியம் என்னண்டா, 60களிலே இருந்த ஒரு கிராமப்புற சமூக அமைப்பில ஒரு பிராமண பெண், அதுவும் ஒரு பூசகரின் மனைவி, இப்படி ஒரு துணிச்சலான தடம் புரண்ட முடிவை எடுக்கிறா என்றதான்.
சொல்லுங்க. ஆமாம்.
இது தனிப்பட்ட நிறைவேறாத ஆசையா அல்லது அந்த கால சமூக கட்டுப்பாடுகளுக்கு எதிரான ஒரு வெடிப்பா என்ற கோணத்திலையும் நாங்க இத பார்க்க வேணும்.
சரி, அப்போ இந்த கதையின் மையத்துல இருக்கிற ஆட்களை முதல்ல பார்ப்போம். காசிலிங்க சர்மா, உருத்திரபுரம் பிள்ளையார் கோயில் பூசகர். ஊரில ஒரு மதிப்புள்ள இடம்.
ஆனா அவருக்கு கொஞ்சம் வயசாயிட்டது.
அதுதான். அவரோட மனைவி கோகிலாம்பாள், இந்தியாவிலிருந்து வந்த ஒரு பிராமண பெண். நல்ல அழகு, இளமை. அவளுக்கும் கணவனுக்கும் இடையில கிட்டத்தட்ட 20 வயசு வித்தியாசம்.
15 வருஷ குடும்ப வாழ்க்கை, 4 பிள்ளைகள்.
எல்லாம் வெளியிலிருந்து பார்க்க ஒரு நிறைவான குடும்பம் மாதிரி தான் தெரியுது.
அந்த வயது வித்தியாசம்தான் இஞ்ச முதல் பிரச்சனை. ஆரம்பத்துல தெரியாட்டியும் காலம் போக போக அது அவங்களோட உறவில ஒரு பெரிய விரிசலை உருவாக்குது.
எப்படி?
சர்மாவுக்கு வயவேதாக அவரால தன்னோட இளம் மனைவிய சந்தோஷப்படுத்த முடியல என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. கோகிலாம்பாளுக்கோ தன்னோட இளமையும் ஆசைகளும் வீணாகுதோ என்ற விரக்தி.
ஓ, அப்ப ரெண்டு பேருக்குமே ஒரு விதமான மனப்போராட்டம் இருந்திருக்கு.
ஆமா, இந்த ரெண்டு மனப்போராட்டங்களும் சந்திக்கிற புள்ளில தான் அந்த குடும்பத்தின் அமைதி கொளையத் தொடங்குது.
அந்த விரக்தியின் வெளிப்பாடுதான் சர்மாவின் குடிப்பழக்கமா?
நிச்சயமா. தன் இயலாமைய மறக்கறதுக்காகவும் கவலைய மறக்கறதுக்காகவும் அவர் மதுவில தஞ்சமடைறார். இது பிரச்சனையை இன்னும் பெரிதாக்குதே தவிர தீர்க்கல்ல.
வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கிடையிலான இடைவெளி இன்னும் அதிகமாகுது.
ஆமா, இந்த வெறுமையான இடத்துக்குள்ளதான் அடுத்த பாத்திரம் நுழையுது.
வேலுப்பிள்ளை.
கரெக்ட்.
அவங்கள தோட்டத்துல வேலை செய்யற ஒரு வாலிபன், கட்டுமஸ்தான உடம்பு. தகவல்கள்ல சொல்ற மாதிரி வேலை செய்யக்க மேலுக்கு துணி போடாத கருத்த திடமான உடல்வாகு.
அவனோட இளமை தழும்புது.
சர்மாவின் வயோதிப்பத்துக்கு நேர்மாறான ஒரு தோற்றம்.
அதனால கோகிலாம்பாளின் பார்வை இயல்பாகவே அவன் மேல திரும்புது.
அது வெறும் பார்வை இல்ல, அது ஒரு விதமான அதிகாரம் கலந்த ஈர்ப்பு. அவனுக்கு தோட்டத்துல வேலை செய்யற மத்த ஆட்களை விட சிறப்பான கவனிப்பு கிடைக்குது.
கோகிலாம்பாலே தேத்தண்ணி பலகாரண்டு கொண்டு போய் கொடுக்கறா.
ஆமா, வேலுப்பிள்ளைக்கும் இந்த மாற்றம் புரியுது. தனக்கு கிடைக்கிற இந்த விசேஷ கவனத்துக்கான காரணம் என்னன்னு அவன் புரிஞ்சு கொண்டு அவனும் நெருங்கி பழகத் தொடங்குறான்.
இது ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு தகாத உறவா மாறுதே.
அதுவும் பூசகர் இல்லாத நேரத்துல அவரோட வீட்டுக்குள்ளேயே.
வீட்டுக்குள்ளே அவங்க சந்திச்சுக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துட்டுது.
ஆமாம், ஆனா எனக்கு அதிர்ச்சியா இருந்த விஷயம் என்னண்டா, இந்த உறவு அவங்களோட மகள் இராஜலட்சுமிக்கு தெரிய வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுதான் இந்த கதையின் மிக கொடூரமான ஒரு பகுதி. ஒரு தாய் தன்னோட தப்ப மகள் கண்டுபிடிச்ச உடனே அந்த பிள்ளைய மிக கடுமையா மிரட்டி,
என்ன சொல்லி மிரட்டினா?
இந்த சம்பவத்தை தகப்பனுக்கோ அல்லது வேற யாருக்கும் சொன்னா நடக்கிறது வேற என்று வாய மூட வைக்கிறா பாருங்க.
ஐயோ!
ஒரு குற்றம் நடக்க தொடங்கக்க அது குடும்பத்துக்குள்ள இருக்கிற அப்பாவிகளையும் எப்படி பாதிக்குது, அவங்களோட குழந்தை பருவத்தை எப்படி நஞ்சாக்குது என்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். அந்த ரகசியம் பல வருஷமா அந்த வீட்டுக்குள்ளேயே புதைஞ்சு கிடந்திருக்கு.
ஆனா ஒரு சின்ன கிராமத்துல எதையும் முழுசா மறைக்க இயலாது தானே?
ஏலாது. இவங்களோட பழக்கம் மெல்ல மெல்ல ஊருக்குள்ள கசியத் தொடங்க கடைசியா பூசகர் காதுக்கும் போகுது. அவர் உடனே வேலுப்பிள்ளைய வேலையை விட்டு நிப்பாட்டுறார்.
ஒரு கணவனா அவர் எடுத்த சரியான நடவடிக்கை அது.
ஆனா அதுக்கப்புறம் கோகிலாம்பாள் செய்யற காரியம் நம்பவே முடியல. வீட்ல அடுப்ப பத்த வைக்காம சமைக்காம உண்ணாவிரதம் இருக்கிறா. இது ஒரு விதமான இமோஷனல் பிளாக்மெயில், அதாவது உணர்ச்சி ரீதியான பயமுறுத்தல்.
தன்னோட ஆசைக்காக தன்ட பிள்ளைகளையே ஒரு கருவியா பயன்படுத்துறான்.
அதுதான். 3 நாள் பிள்ளைகள் பசியில வாட அத பார்க்க முடியாம வேற வழியில்லாம பூசகர் தன்னோட முடிவை மாத்திக்கிறார்.
ஊர் என்ன சொல்லும், தன்மானம் என்ன ஆகும் என்றதை விட பிள்ளைகளின் பசி அவருக்கு பெருசா தெரியுது.
வேலுப்பிள்ளை திரும்பவும் வேலைக்கு சேர்க்கப்படுறான்.
இந்த சம்பவம் அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியா போயிட்டது.
ஆனா இந்த வெற்றி அவங்க ரெண்டு பேரையும் இன்னும் ஒரு படி மேல ஒரு பயங்கரமான பாதையை நோக்கி நகர்த்த போகுது என்று அப்ப யாருக்குமே தெரியாது.
அதுக்கு பிறகு அவங்களோட உறவு இன்னும் வெளிரங்கமாகுது. மாட்டு வண்டியில தோட்டத்துல தெரியுறது, கிணத்தடியில உடுப்பு துவைக்கிற நேரத்துல சல்லாபம் பண்றது என்று பயமே இல்லாம போயிட்டுது.
அது மட்டும் இல்ல, ஊரார் சந்தேகத்தை திசை திருப்ப வேலுப்பிள்ளை ஒரு வஞ்சகமான காரியம் செய்றான்.
என்ன செய்யறான்?
பொன்னம்மாண்ட ஒரு பெண்ணை கல்யாணம் கட்டி உருத்திரபுரத்துக்கு கொண்டு வரான். ஆனா பாம்பின் கால் பாம்பரியும் என்ற மாதிரி பொன்னம்மா சில நாள்லயே இவங்களோட தகாத உறவை கண்டுபிடிச்சிடுறா.
அதை கேட்டிருப்பாளே.
கேட்டதுக்கு வேலுப்பிள்ளை அவளை அடிச்சு உதைச்சு இனி இத பற்றி கேட்க கூடாது என்று மிரட்டி இருக்கிறான். அந்த பெண் வேதனையோட தன்னோட ஊரான வவுனி குளத்துக்கே திரும்பி போயிடுறா.
இது வேலுப்பிள்ளையின் குணத்தை இன்னும் தெளிவா காட்டுது.
ஆமா.
நிலைமை எவ்வளவு மோசமாக ஒரு நாள் வேலுப்பிள்ளை கோகிலாம்பாள கல்யாணம் கட்ட ஆசைப்படுறதா சொல்றான்.
ஆனா அவளோ கணவன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு பாதுகாப்பு, இல்லாட்டி ஊர் பலவிதமா கதைக்கும் என்று சொல்லி மறுக்கிறா.
இதுல இருந்து அவளுக்கு சமூகத்தை பற்றிய பயம் இருந்திருக்குன்னு தெரியுது.
ஆனா அந்த பயம் அவளை தடுக்க இல்ல, மாறா ஒரு கொடூரமான யோசனைக்கு தூண்டுது. வேலுப்புள்ள சொல்றான், அப்ப அவரை கொலை செஞ்சுட்டு பிறகு கல்யாணம் கட்டுவோம்.
என்னது?
ஆமா, யோசிச்சோம் பாருங்க, அவங்களோட உறவு எவ்வளவு தூரம் போயிட்டுதென்றால் ஒரு உயிரை எடுக்கிறது ஒரு சாதாரண தீர்வா அவங்களுக்கு தெரியுது.
அந்த யோசனைக்கு கோகிலாம்பாளும் சம்மதிக்கிறா.
சம்மதிக்கிறா. அவங்க திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிற அதே நேரத்துல காரைநகர்ல இருக்கிற சர்மாவின் அப்பா குடும்பத்தோட ஊருக்கு வர சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறார். இந்த கடிதம் கோகிலாம்பாளுக்கு கிடைச்சதும் அவளுக்கு ஒரு பயம் வருது. தாங்கள் காரைநகருக்கு போனா அங்க உண்மை தெரிஞ்சு மாட்டிக்கொள்வோம் என்று பயந்து கொலைய சீக்கிரமா செய்ய திட்டம் போடுறாங்க.
ஆமா, திகதி குறிக்கப்படுது டிசம்பர் 14, 1962.
அந்த கடிதம் தான் இங்க ஒரு திருப்பு முனை. அது அவங்களுக்கான ஒரு டிட்டிங் கிளாக் மாதிரி வேலை செய்யுது, அவசரப்படுத்துது.
அது மட்டும் வர்றாட்டி ஒருவேளை
ஒருவேளை இந்த கொலை நடந்திருக்காம கூட போயிருக்கலாம். ஆனா விதி வேற மாதிரி எழுதியிருக்கு.
அந்த நாள் ராத்திரி டிசம்பர் 14 காசிலிங்க சர்மா தன்னோட அறையில படுத்திருக்கிறார்.
வேலுப்பிள்ளை ஏற்கனவே அவருக்கு நல்ல மது ஊத்தி கொடுத்து போதையில மயங்க வச்சிருக்கிறான். எல்லாம் திட்டமிட்டபடி நடக்குது.
நள்ளிரவு வேலுப்பிள்ளை வீட்டு கதவை தட்ட திட்டப்படி கோகிலாம்பாள் கதவை திறக்கிறான். பிள்ளைகள் இன்னொரு அறையில தூங்கிக் கொண்டிருக்கின.
உள்ள போன வேலுப்பிள்ளை கையில இருந்த குடுவா கத்தியால ஒரே வெட்டு.
அந்த அமைதியான ராத்திரியில ஐயோன்ற ஒரு சத்தம் மட்டும்தான் கேட்டிருக்கு.
தொண்டைக்குழியில இருந்து ரத்தம் பீச்சி அடிச்சு சர்மா அங்கே இறந்து போறாரு. கேட்கவே அவ்வளவு கொடூரமா இருக்கு.
சொந்த கணவனை, தன்னோட பிள்ளைகளின் தகப்பனை அவங்க தூங்குற அதே வீட்டுக்குள்ள.
கொலையோட அவங்க நிப்பாட்டல, தடயங்களை அழிக்கிறதுல மிக கவனமா இருந்திருக்கிறாங்க.
சர்மாவின் உடலை ஒரு சாக்குல கட்டி, ரத்தம் படிஞ்ச துணிகளை இன்னொரு சாக்குல கட்டி, பசுபதி என்ற இன்னொரு கூலியாளோட உதவியோட சர்மாவின் தோட்டத்திலேயே குழி தோண்டி புதைச்சிடுறாங்க.
எல்லாம் முடிஞ்சு விடியற்காலையில எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்குள்ள வந்து படுத்துக்கிறாங்க.
ஒரு குற்றம் செஞ்ச பிறகு குற்றவாளிகளுக்கு வார அந்த அதீத நம்பிக்கை இது. தாங்கள் புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் என்று நினைக்கிறது.
ஆனா பெரும்பாலும் இந்த நம்பிக்கையில செய்யற ஒரு சின்ன தப்பு தான் அவங்கள காட்டி கொடுத்துரும்.
அதுதான் இங்கேயும் நடந்தது. மறுநாள் காலையில பிள்ளைகள்கிட்ட அப்பா காரைநகருக்கு போயிட்டார் என்று ஒரு பொய்ய சொல்றா கோகிலாம்பாள்.
அதோட நிக்காம
நிக்காம தன்னோட மாமனாருக்கு ஒரு கடிதம் எழுதுறா. அவர் ராத்திரி 10 மணி பஸ்ல காரைநகருக்கு போனவர் இன்னும் வரல, நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று.
இதுதான் அவங்க செய்த முதல் பெரிய தப்பு.
ஆமா.
இந்த கடிதம் கிடைத்த உடனேயே சர்மாவின் அப்பாவுக்கு சந்தேகம் வலுக்குது. என்னண்டா சர்மா எப்பவும் சொல்லாம கொள்ளாம வர ஆள் இல்ல. அவர் உடனே தன்னோட மருமகனை உருத்திரபுரத்துக்கு அனுப்பி சர்மாவை தேட சொல்றார். ஆனா அவர் கிடைக்கவில்லை. இதுக்கு பிறகுதான் கோகிலாம்பாளும் வேலுப்பிள்ளையும் மாறி மாறி நாடகமாடத் தொடங்குறாங்க.
எப்படி?
முதல்ல கோகிலாம்பாள் காரைநகருக்கு வந்து என்ற கணவனை கண்டீங்களா என்று அப்பாவி மாதிரி விசாரிக்கிறா.
ஓஹோ.
சில நாட்களுக்கு பிறகு வேலுப்பிள்ளையும் அதே மாதிரி வந்து சர்மா ஐயாவை பார்க்க வந்த நான் என்று சொல்ல அந்த தகப்பனாருக்கு சந்தேகம் உறுதியாகுது.
இவங்க ரெண்டு பேரும் ஏன் மாறி மாறி வந்து ஒரே கேள்வியை கேட்கறாங்கன்றது அவருக்கு பொறித்தட்டது.
ஆமா, உடனே போலீஸ்ல புகார் கொடுக்கிறார். வேலுப்பிள்ளை கைது செய்யப்படுறான்.
இஞ்சதான் இந்த கதையில ஒரு அமானுஷ்யமான நம்ப முடியாத திருப்பம் நடக்குது.
அந்த கனவு சம்பவம் இல்லையா?
ஆமா, சர்மாவின் அப்பா தன்னோட மகனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம தான் வணங்கும் கோயில்ல பழி கிடந்து மன்றாடுறார்.
அதாவது மகனை பற்றி ஒரு தகவல் கிடைக்கிற வரைக்கும் கோயிலை விட்டு போக மாட்டேன் என்று ஒரு வைராக்கியத்தோட அங்கேயே தங்கிருந்து கடவுளை வேண்டுகிறார்.
அது ஒரு தகப்பனோட உச்சகட்ட விரக்தி.
சட்டத்தாலேயோ போலீசாலேயோ கண்டுபிடிக்க முடியாத ஒண்ட ஒரு தெய்வீக சக்தி வெளிப்படுத்தாதா என்ற ஒரு நப்பாசை.
அந்த நம்பிக்கை வீண் போகல. அவருக்கு வந்த ஒரு கனவுல யாரோ ஒருத்தர் அவரை கைப்புடிச்சு உத்தரபுரத்துக்கு கூட்டிட்டு போற மாதிரியும், அங்க போன பிறகு இன்னொரு கனவுல சர்மாவின் தோட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டுற மாதிரியும் இருந்ததாக அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
ஆனா ஒரு கனவை வச்சு போலீஸ் ஒரு இடத்த தோண்டுமா? இது சட்டப்படி சாத்தியமா?
அதுதான் எனக்கும் சந்தேகம். சாதாரணமாக இல்லதானே?
இல்ல, ஒரு கனவை மட்டும் ஆதாரமா வச்சு போலீஸ் நடவடிக்கை எடுக்காது. ஆனா இஞ்ச நிலைமை வேற.
எப்படி?
தகப்பனாரின் உறுதியும் ஊரில இருந்த பேச்சும் கைது செய்யப்பட்ட வேலுப்பிள்ளை தடுமாறியதும் இதெல்லாம் சேர்ந்த நேரத்துல போலீஸுக்கு வேற எந்த வழியும் இருக்க இல்ல. ஒருவேளை அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம்.
ஓ, இந்த கனவு அதை உறுதிப்படுத்த ஒரு தூண்டுகோலா இருந்திருக்கலாமா?
ஆமா, அரை மனசோட தான் சம்மதிச்சிருப்பாங்க.
ஆனா அந்த அரமனசோட தோண்டின இடம் வழக்கின் தலையெழுத்தையே மாத்தி போட்டது.
என்ன நடந்தது?
அவர் கனவில கண்டதா சொன்ன அந்த இடத்துல ஒரு பெரிய மாட்டுச்சாணி கும்பல் இருந்திருக்கு. அதை விளக்கிட்டு தோண்டி பாக்கேக்க
காசிலிங்க சர்மாவின் உடல்.
ஆமா, சாக்குல கட்டப்பட்ட நிலையில கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கனவு உண்மையாகிட்டது.
இது விஞ்ஞான ரீதியா விளக்க முடியாத நம்பிக்கை. ஆனா அந்த தகப்பனோட பாசம் ஒரு வழிய காட்டியிருக்கு. உடல் கிடைச்ச உடனே இது காணாம போன வழக்கில்ல,
இது ஒரு கொலை என்றது உறுதியாகி போலீசாரோட விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போகுது.
அதுக்கு பிறகு வேலுப்பிள்ளையால போலீசாரின் விசாரணைக்கு முன்னால நிக்க முடியல.
உண்மையே கக்கீர்றான்.
ஆமா, ஷர்மாவை கொலை செய்ய பாவிச்ச கத்திய புதைச்சு வச்ச இடத்தையும் காட்டி குடிச்சிடறான். அது ஒரு முக்கியமான சாட்சியமா மாறுது.
கோகிலாம்பாளும் கைது செய்யப்பட்டு தனக்கும் கணவனுக்கும் இருந்த பிரச்சனை, கொலைக்கு துணை போனது எல்லாத்தையும் ஒப்புக்கொள்கிறாள்.
என்று சட்ட ரீதியா பார்த்தா வழக்கு மிக வலுவானதா மாறுது. கொலை செய்யப்பட்ட உடல் கிடைச்சிட்டுது, குற்றவாளியின் ஒப்புதல் வாக்குமூலம் இருக்கு, கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதம் கைப்பற்றப்பட்டு விட்டது.
இதை விட வலுவான ஆதாரங்கள் ஒரு வழக்குக்கு தேவையில்லை.
நிச்சயமா.
வழக்கு விசாரணைக்கு பிறகு வேலுப்பிள்ளைக்கும் கோகிலாம்பாளுக்கும் மரண தண்டனை விதிக்கப்படுது.
உடலை புதைக்க உதவின பசுபதி சாட்சியங்கள் போதாமையால் விடுதலை செய்யப்படுறார்.
ஆனா இந்த கதையில இன்னும் ஒரு சின்ன திருப்பம் இருக்கு.
கோகிலாம்பாளுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனை பிறகு ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டு சில கால சிறைவாசத்துக்கு பிறகு அவ விடுதலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுது.
அது எப்படி சாத்தியம்?
ஆமா, அது அந்த கால சட்ட நடைமுறைகள்ல இருந்த சில சாத்தியக்கூறுகளால நடந்திருக்கலாம். ஒரு பெண்ணா இருந்தது, பிள்ளைகளின் தாய் என்ற காரணங்கள் கருத்தில் எடுக்கப்பட்டிருக்கலாம்.
அப்ப ஒரு தகாத உறவு, அது கொடுத்த தைரியத்துல ஒரு கொடூரமான கொலை, அதை காட்டிக் கொடுத்த ஒரு அமானுஷ்யமான கனவு, கடைசியில கடுமையான தண்டனை என்று போயிட்டு இந்த கதை. இது ஒரு தனிப்பட்ட குடும்பத்தின் கதை மாதிரி தொடங்கினாலும் இதுல நிறைவேறாத ஆசை, பேராசை, துரோகம், நம்பிக்கை, நீதி என்று பல விடயங்கள் அடங்கியிருக்கு.
உண்மைதான். ஒரு சின்ன கிராமத்துல நடந்த இந்த சம்பவம் மனித மனதின் இருண்ட பக்கங்களை அப்பட்டமாக காட்டுது. சமூக கட்டுப்பாடுகளை மீற துணியேக்க அது எவ்வளவு பெரிய அழிவுக்கு இட்டுச் செல்லும் என்றதுக்கு இது ஒரு பாடம்.
ஒரு நிமிஷத்த ஆசைக்காக ஒரு குடும்பமே சிதைஞ்சு போன கதை இது.
ஷர்மாவின் உயிரோட சேர்த்து அந்த 4 பிள்ளைகளின் எதிர்காலமும் அந்த குழியில தான் புதைக்கப்பட்டது.
இறுதியா உங்களுக்கு ஒரு கேள்வி. ஆயுள் தண்டனைக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டதாக சொல்லப்படும் அந்த கோகிலாம்பாளின் வாழ்க்கை என்னவாகி இருக்கும்?
நல்ல கேள்வி.
செய்த குற்றத்துக்கான தண்டனையை அனுபவிச்ச பிறகு ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க சமூகம் அவளுக்கு இடம் கொடுத்திருக்குமா? இல்ல தன் வாழ்நாள் முழுக்க கொலைகாரி என்ற பட்டத்தோட தான் வாழ்ந்திருப்பாவா? இத பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.